சாயந்தரமாக வந்து பறவைகள் எல்லாம் பார்த்துட்டு அந்த ஆர்ச்சி தாண்டி கோபிச்செட்டிப்பாளையத்தில் வர்றப்ப கொஞ்சம் பசி ஆயிடுச்சு. சரி, ரோட்டோர கடையில் வந்து சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி உள்ளே போனேன். எப்போ பார்த்தாலும் வந்து இந்த ஹோட்டல் ரிவ்யூ பண்ணுறதுக்கோசரம் சிக்கனு, பிரியாணி, மட்டனு இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு அலுத்து போச்சு. சரி, இன்றைக்கி வந்து ரோட்டோர கடையில் இட்லி தோசை தான் சாப்பிட்லாங்கிற ஐடியாவில் வந்து அப்போ தான் சூடாக வந்து இட்லி வந்து கொண்டு வந்தாங்க. சரி, முதல்ல வந்து இட்லி. ஆனால் அந்த இட்லிக்கு வந்து அந்த கடையில் வந்து இந்த வெங்காய சட்னி தருவாங்க பாருங்கள், அப்பா செம டேஸ்ட்டு. வழக்கம் போல் வந்து தேங்காய் சட்னி, குருமா, பருப்பு சாம்பார் அதெல்லாம் ஊற்றுவாங்க. எனக்கு வந்து அந்த கடையில் வந்து இந்த வெங்காய சட்னி வந்து ரொம்ப சூப்பராக பிடிக்கும். சரின்னு ஒரு தொப்பி தோசை ஊற்றி தரேனார். தோசையை வழக்கம் போல் மாவு ஊற்றி நல்லா அகலமாக எண்ணெய் தாராளமாக ஊற்றி நல்லா வேக விடுறார். நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த ஒரு கீழே அந்த தோசை கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடு மாதிரி அப்படியே கிழிக்கிறார். கிழிச்சி இது அழகாக வந்து அப்படியே ஒரு தொப்பியாட்டம் அப்படி மடித்து அந்த தோசைக்கல் மேலே அப்படியே அதை நிறுத்துறாரு தோசையை. அந்த தொப்பி தோசை தோசைக்கல் மேலே நிறுத்தி வைக்கிறது பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குது. சரி, இன்றைக்கி இட்லி தொப்பி தோசையெல்லாம் சாப்பிட்டுட்டு கூடவே ஆம்லேட் வேணுமான்னு கேட்டார். சரி, நான் குழம்பு கலக்கி போடுங்க அப்படின்னு. குழம்பு கலக்கிக்கு என்ன பண்ணார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து அந்த பொடியாக கட் பண்ண வெங்காயம் ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டு ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றுறார். முட்டை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு வந்து உப்பு, குழம்பு, அதாவது அவர் வந்து ஹோட்டலில் குருமா, அவர் மசாலாத்தூள் ஆட் பண்ணுறாரு, ப்ளஸ் மிளகுத்தூள். நல்லா ஸ்பூனை விட்டு நல்லா கலக்கிட்டு சூடான தோசைக்கல் மேலே அந்த முட்டை க கலவையை ஊற்றி அப்பா அந்த குழம்பு கலக்கி கொடுத்தாரு பாருங்கள். உண்மையிலுமேங்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நான் இந்த ஹோட்டலில் தான் பார்த்தேன் அந்த குழம்பு கலக்கிக்கு வந்து ஒரு மசாலாத்தூள் ஆட் பண்ணுறது. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் இட்லி தோசை இந்த மாதிரி ஒரு குழம்பு கலக்கி அப்படியே சாப்பிட்டு நல்ல ஒரு நல்ல ஒரு திருப்தி ஆயிடுச்சு. இந்த ரோட்டோர கடையில் சாப்பிட்ற திருப்தி எங்கேயுமே கிடைக்காதுங்க. சரி, சாப்பிட்டுட்டு ஒரு மன திருப்தியோடு அங்கேருந்து வந்து நான் வீட்டுக்கு கிளம்பி அப்படியே வந்துட்டேன்.